Welcome to yoga channel. நம்ம யோகா சேனலில் இன்றைக்கி வந்து என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா வாங்க பார்த்துடலாம். இன்றைக்கி வந்து நாட்டுக்கோழி குழம்பு தான் செய்ய போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நிறையா ஃப்ரெண்ட்ஸ் கேட்டிருந்தீங்க, அம்மா நான்வெஜ்லாம் போடுங்கம்மா, ஏன் ஒரே வெஜ்ஜாக போட்டுட்டு இருக்கீங்கன்ட்டு. இன்றைக்கி வந்து அவங்களுக்கும் லீவு, எனக்கும் லீவு. கொஞ்சம் வெளியே போக வேண்டிய வேலையெல்லாம் இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் வெளியே போயிட்டு வந்தோம். வரும்போதே நாட்டுக்கோழி எடுத்துகிட்டு வந்துட்டோம். சரி, அந்த நாட்டுக்கோழி குழம்பு எப்படி வச்சிடலான்னு பார்த்தலாம். பசங்க ஸ்கூல் விட்டு வரும்போது நல்லா நாட்டுக்கோழி குழம்பு இருந்தால் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க இந்த நாட்டுக்கோழி குழம்பு நம்ம எப்படி செஞ்சிடலான்னு பார்க்கலாம். கிராமத்து ஸ்டைலில் செய்யணும், சூப்பராக இருக்கும். இங்கே நான் ஒரு கிலோ நாட்டுக்கோழி வந்து எடுத்துகிட்டு வந்திருக்கிறோம். நல்லா சூப்பராக இருக்கும். நல்லா கழுவி மஞ்சத்தூள்லாம் போட்டு கழுவி வச்சாச்சு. இப்போ நம்ம வந்து நாட்டுக்கோழியை வந்து நம்ம குக்கரில் வந்து ஒரு மூணு நாலஞ்சு விசில் விட்டுறலாம். இப்போ குக்கரில் சேர்த்தாச்சு. இப்போ உப்பு சேர்த்துடலாம், மஞ்சத்தூள் கொஞ்சம் சேர்த்துடலாம். ஏன்னா கொஞ்சம் நேரம் வே ஒரு நாலஞ்சு விசில் விட்டாத்தே நல்லா நல்லா வெந்துடும். அது கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். தண்ணி கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க, ரொம்ப வேணாம் தண்ணி. இந்த அளவுக்கு போதும் தண்ணி. ஏன்னா ரொம்ப பொங்கி பொங்கி வரும், அதனால கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா குக்கரை மூடி இந்த பக்கம் வச்சிடலாம். வச்சுட்டு ஒரு மூணு விசில் வரட்டும் நமக்கு முத. அதுக்கப்புறம் சிம்மில் ஒரு ரெண்டு விசில் விட்டுறலாம். இப்போ வந்து நான் நாட்டுக்கோழி குழம்புக்கு வந்து எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன். இங்கே சின்ன வெங்காயம் எல்லாம் உரிச்சு வச்சுருக்கிறேன். இப்போ நம்ம செலவுங்கள்லாம் வறுத்துக்கலாம். நான் வ வறுக்கிறது வந்து நீங்கள் வீட்டு மசாலா இல்லைன்னா கொத்தமல்லி, சோம்பு இதுக்கெல்லாம் சோம்பு வந்து நாட்டுக்கோழி குழம்புக்கு நான் மேக்ஸிமம் சேர்க்க மாட்டேன். சோம்பு, கசகசா, பட்டை இதெல்லாம் நான் சேர்க்க மாட்டேன். நம்ம எப்படி நாட்டுக்கோழி குழம்பு எங்கள் அம்மா எப்படி வைப்பாங்களோ அந்த ஸ்டைலில் தான் இன்றைக்கி நாட்டுக்கோழி குழம்பு வைக்க போகிறேன். கிராமத்து ஸ்டைலில் சூப்பராக இருக்கும். பிரசவமான பிள்ளைங்க, குழந்தை பத்த பிள்ளைங்களுக்குலாம் இப்படி தான் நாட்டுக்கோழி குழம்பு வச்சு கொடுப்பாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த குழம்பு வச்சு நல்லெண்ணெய் ஊற்றி குடிச்சோம்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ அது மாதிரி தான் நான் செஞ்சு காட்ட போகிறேன். வாங்க இப்போ வாங்க நாட்டுக்கோழி குழம்புக்கு என்னென்ன எடுத்திருக்கேன்னு பார்த்துடலாம். இங்கே மிளகு வந்து ஒரு ஸ்பூன் மிளகு எடுத்திருக்கிறேன், ஒரு ஸ்பூன் சீரகம் எடுத்திருக்கேன். ஏன்னா நம்ம வீட்டு குழம்பு தூள்லையும் கொஞ்சம் சேர்த்துருக்கிறதுனால அதனால் நான் கம்மி கம்மியாக சேர்த்துருக்கேன். நீங்கள் வீட்டு குழம்பு தூள் சேர்க்கலைன்னா ரெண்டு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். இதில் ஒரு ஆறு வர வரமிளகா சேர்த்துக்கோங்க காரத்துக்கு வந்து. நான் வ குழம்பு தூள் போடுறதுனால வரமிளகா சேர்க்கலை. இங்கே சின்ன வெங்காயம் வந்து நல்லா கால் கிலோ அளவுக்கு வந்து நல்லா உரிச்சு வச்சுருக்கிறேன். பூண்டு, இஞ்சி, இங்கே வந்து தேங்காய், இங்கே தக்காளி பழம் மட்டும் சேர்க்கணும். சின்ன பழமாக ரெண்டு சேர்த்தா போதும். இங்கே கடாய் ஹீட் ஆகட்டும். வாங்க மிளகு சீரகத்தை முதல் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதில் கருவேப்பிலை சேர்த்துடணும். நான் கருவேப்பிலையெல்லாம் கழுவித்தே வச்சுருக்கிறேன். கருவேப்பிலை வந்து கருவேப்பிலை சேர்த்துக்குங்க. இந்த மிளகு சீரகம் நம்ம பொரியிறப்ப கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்குங்க, ரொம்ப மணமாக இருக்கும் நாட்டுக்கோழி குழம்பு. இப்போ சிம்மிலே வச்சு வருங்க, ஆனில் வச்சிடாதீங்க. இன்னும் கொஞ்சம் சீரகம் போட்டுக்கிறேன் நான் வந்து. சீரகம் போட்டோம்னா ரொம்ப மணமாக இருக்கும். நல்லா வறுத்துக்கிறேன், பொன்னிறமாக வறுத்து எடுத்துருங்க அப்படியே. இப்போ நல்லா வறுத்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். இந்த மாதிரி சின்ன பாத்திரத்துக்கு மாற்றி வச்சிடலாம். இது இந்த பக்கம் அப்படியே ஆறிட்டே இருக்கட்டும். இப்போ நம்ம அடுத்து வந்து எண்ணெய் ஊற்றி நம்ம இந்த வெங்காயம், இஞ்சி இதுகெல்லாமே வதக்கிடலாம். வதக்க போகிறேன். நல்லெண்ணெயில் தான் எல்லாமே செய் நாட்டுக்கோழி குழம்பு வந்து நல்லெண்ணெயில தான் செய்யணும். இப்போ வந்து முதல் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு நல்லா எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு பூண்டு போடுங்க. பூண்டு போட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ மொதல் இஞ்சியும் பூண்டும் சேர்த்தாச்சு. அதுக்கப்புறம் நம்ம வெங்காயத்தை சேர்த்துடலாம். கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். அந்த பச்சை வடையெல்லாம் போட்டோம். அதுக்கப்புறம் நம்ம வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு நல்லெண்ணெயில் வதக்குனாலும் நல்லா மணமாக இருக்குது. இப்போ வந்து வெங்காயத்தை சேர்த்துடலாம். நல்லா சின்ன வெங்காயத்தையும் சேர்க்கணும். நல்லா கால் கிலோ அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா வதங்கட்டும். வெங்காயம் பூண்டு இந்த அளவுக்கு வதங்கிடணும். இந்த மாதிரி வதங்கினதுக்கப்புறம் நம்ம தக்காளி சேர்க்கணும். நான் சின்ன தக்காளியாக ஒரு மூணு தக்காளி எடுத்துருக்கிறேன். நீங்கள் பெரிய தக்காளியாக இருந்தால் ஒரே ஒரு தக்காளி மட்டும் எடுங்க. நான் குட்டி குட்டி தக்காளி, இது வந்து நாட்டு தக்காளி, சூப்பராக இருக்கும். இப்போ நல்லா வதக்கிடலாம். சேர்த்துடலாம். தேங்காய் வந்து நான் ஒரு கப்பு எடுத்துருக்கிறேன். ஒரு மூடியில் வந்து பாதிதே எடுத்துருக்கிறேன். நல்லா தேங்காயை போட்டு நல்லா வதக்கிடணும். ரொம்ப வந்து வதங்கிடக்கூடாது. தேங்காய் வந்து நம்ம ஓரளவுக்கு வந்து தேங்காயை வதக்கிடலாம். அந்த சூட்லேயே வதங்கிடும். தக்காளி இதெல்லாம் இந்த மாதிரி தக்காளி நீங்கள் போடணும்னா போடுங்க, போடலைன்னா நம்ம கறி வதக்கும் போது வதக்குங்க. நான் ஏன்னா குக்கர்லேயே வேக வச்சுட்டேன் கறியை வந்து. அதனால் எல்லாமே போட்டு நம்ம அரைச்சி நல்லா வச்சிட்டோம்னா குழம்பு சூப்பராக இருக்கும். இப்போ அவ்வளோதான். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். நமக்கு தக்காளி, வெங்காயம், பூண்டு, இஞ்சி, தேங்காய் எல்லாமே நல்லா வதக்கியாச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இந்த வதக்கிட்டோம்னா இதையும் இதுவும் நல்லா வறுத்து வ வறுத்து வச்சாச்சு. இது நல்லா ஆறட்டும். கொஞ்சமாக போட்டு நம்ம ஒரு ஒரு சுற்று சுற்றிடணும். இந்த ஜீரகமும் மிளகும் இல்லாட்டி முழுசு முழுசாக இருக்கும். சுற்றியே போல் எல்லாமே போட்டு நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ அடுப்பு ஆன் பண்ணியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஆன் பண்ணிவிட்டு இங்கே பாருங்கள், இப்போ வந்து நமக்கு நாட்டுக்கோழி நல்லா வெந்துருச்சு பாருங்க. நமக்கு சூப்பராக வெந்துருச்சு. இப்போ நான் மொதல் தாளிக்க மாட்டேன். நான் எப்படி மசாலாவெல்லாம் மொதல் கூட்டி வைக்கிறேன்னு பாருங்கள். அது மாதிரி செஞ்சு பாருங்கள். கொஞ்சமாக இதில் இத்தனோன்னு ம நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். லைட்டாக நல்லெண்ணெய் ஊற்றிட்டு இப்போ கறி அப்படியே நம்ம உள்ளே போட்டுடலாம். கறி உள்ளே சேர்த்துடணும். இப்போ எல்லா கறியுமே உள்ளே சேர்த்துடலாம். கறியை சேர்த்தாச்சு. இங்கே மசாலாவும் நான் அரைச்சி வச்சாச்சு. இப்போ நான் எல்லாமே மொத்தமாக கூட்டி வச்சிடலாம். இந்த மசாலா வந்து நல்லா கறி வெந்ததுக்கப்புறம் கொஞ்சமாக எடுத்து வறுக்கிறதுக்கு இதுலேயும் நம்ம கொஞ்சம் மசாலா எடுத்து வச்சுருவோம். வறுக்கிறதுக்கு வந்து இந்த மாதிரி வந்து இப்போ நீங்கள் மட்டனு சிக்கனு என்ன வறுத்தாலும் சரி, நாட்டுக்கோழி வறுத்தாலும் சரி, நம்ம மசாலா எல்லாமே அரை அரைச்சி வைக்கிறோம் பாருங்கள் செலவு. அதுலேருந்து கொஞ்சமாக எடுத்து வச்சுட்டு அந்த வறுவல் பண்ணும்போது போட்டு பாருங்க, அது எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் கொஞ்சம் எடுத்து வச்சிடறேன். இதை வந்து நம்ம வறுவலுக்காக. இப்போ வந்து நம்ம வந்து வீட்டு மசாலா தூள் கொஞ்சம் சேர்த்துடலாம். நான் வீட்டு குழம்பு தூள் தான் சேர்க்க போகிறேன். எங்கள் குழம்பு தூள் சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். ரெண்டு மூணு ஸ்பூன் சேர்த்துருக்குறேன். அப்புறம் காரம் பத்தலைன்னா நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம மசாலா எல்லாத்தையும் சேர்த்துடலாம் உள்ள. இப்போ நம்ம எல்லா மசாலாவும் அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துடலாம். மசாலா, நம்ம வீட்டு குழம்பு தூள் எல்லாமே போட்டு நம்ம ஒரு கலர் கிளறி விட்டு இப்போ நாட்டுக்கோழி குழம்புக்கு வந்து நமக்கு எந்த அளவுக்கு தண்ணியாக வைக்கணுமோ அந்த அளவுக்கு தண்ணியாக வச்சுக்கணும். குழம்பு வந்து எப்பயுமே தண்ணியாகத்தே வைக்கணும். நம்ம கிரேவி வைக்கணும்னா இந்த மாதிரி பதத்தில் விட்டோம்னா இது நமக்கு வெந்து வர்றப்ப கிரேவியாக வந்துடும். செய்யறதுனால கொஞ்சம் தண்ணி உண்டனா வச்சாத்தே வெந்து வர்றப்ப நம்ம கரெக்டாக இருக்கும். அவ்வளோதான். இன்னும் கொஞ்சமாக நான் தண்ணி வச்சுக்கிறேன். ஊற்றியாச்சு. இப்போ நம்ம உப்பு எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கலாம். உப்பு பத்தலை. இப்போ சேர்த்துட்டு நல்லா நம்ம மூடி வச்சிடலாம். மூடி வச்சு நல்லா வேக விடலை. வெந்ததுக்கப்புறம் பார்க்கலாம்.
மாதிரி குழம்பு மனம் சூப்பராக இருக்கு ஃப்ரெண்ட்ஸ், மணமாக வருது. எப்பயுமே நாட்டுக்கோழி குழம்பு வச்சா இந்த மாதிரி பெரிய பாத்திரத்தில் வைங்க. சின்ன பாத்திரத்தில் வச்சோம்னா நம்ம கிரேவிக்கு சின்ன பாத்திரத்தை வைக்கணும். குழம்புக்குள்ளே வச்சா நல்லா பெரிய பாத்திரத்தில் வச்சு நல்லா த அப்படியே நல்லா தளம்ப வேக விடணும். அப்போ தான் வந்து சூப்பராக இருக்குது. எப்படி வெந்து வருது பாருங்க. இந்த மாதிரி வந்து நம்ம தண்ணி எல்லாமே அளவாக வைக்கிறப்ப நமக்கு இந்த மாதிரி நம்ம சூப்பராக வெந்து வரும். இப்போ கறி வருங்க எப்படி வந்துட்டு வருதுன்னு நல்லா வேகட்டு வெந்ததுக்கப்புறம் பார்க்கலாம். இந்த பக்கம் வந்து நான் குக்கரில் வந்து ஒரே ஒரு டம்ளர் சாப்பாடு மட்டும் வச்சு விட்டேன். ஏன்னா சாப்பாடு கொஞ்சம் இருக்கிறதுனால கொஞ்சமாக வச்சுட்டேன். வேணால் நைட்டுக்கு வந்து பசங்க வந்ததுக்கப்புறம் நம்ம வச்சுக்கலாம். தம்பியெல்லாம் வர டியூஷன் விட்டு வர நைட்டு ஒம்பது மணி ஆயிடுச்சு. அதனால் வந்ததுமே சூடாக வச்சுக்கலாம் பையனுக்கு வந்து. பாப்பா நாலு மணி நாலரைக்கு வந்துடுவாங்க. வந்து சாப்பிட்டு படிக்கிறது அவங்களுக்கு எக்ஸாம் போய்கிட்டு இருக்கு பாப்பாவுக்கும். பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம குழம்பு பாருங்க எந்த அளவுக்கு நல்லா கொதிச்சு வச்சிருச்சு, கொதிச்சு கொதிச்சு வந்துருச்சு பாருங்க. இந்த அளவுக்கு நமக்கு தண்ணி பதம் போதும். இன்னுமே நம்ம தண்ணி வச்சுருக்கணும். ஆனால் எனக்கு இந்த அளவுக்கு போதும், நம்ம எடுத்துடலாம். இப்போ நான் வந்து நான் தாளிச்சிடலாம். இப்போ குழம்பு வந்து இப்போ லா இப்போ தாளிக்கணும். தாளிச்சு ஊற்றினா தான் சூப்பராக இருக்கும். இப்போ நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம் தாளிக்கிறதுக்கு வந்து. எப்பயுமே நாட்டுக்கோழி குழம்பு வந்து இந்த மாதிரி வந்து செஞ்சு பாருங்கள். மொதல் குழம்பெல்லாம் நல்லா வச்சுட்டு அதுக்கப்புறம் லாஸ்ட்டு தாளிச்சு ஊற்றி பாருங்கள், ரொம்ப டே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதுலேயுமே கொஞ்சமாக நம்ம நல்லெண்ணெய் சேர்த்துடலாம். கொஞ்சமாக பச்சை நல்லெண்ணெய் இப்போ சேர்த்துடணும். ஆ சேர்த்துட்டு நல்லா மூடி வச்சுருங்க. இந்த மாதிரி நல்லா சளி காய்ச்சல் இருந்தால் இந்த மாதிரி நல்லெண்ணெய் ஊற்றி ஒரு ரெண்டு டம்ளர் நல்லா சாறாக குடிச்சு பாருங்கள், ரொம்ப சூப்பர். கடுகு நல்லா பொரியட்டும். பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம சின்ன வெங்காயம் தான் தாளிக்கிறதுக்கு சேர்க்கணும், பெரிய வெங்காயம் சேர்க்கக்கூடாது. இப்போ பொரிஞ்சிருச்சு. இப்போ வந்து நம்ம சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். இந்த பக்கம் சாப்பாடுக்கு வந்து விசில் வரப்போகுது. மொதல் ஒரு விசில் வந்துருச்சு, இப்போ ரெண்டாவது விசில் வரப்போகுது. வெங்காயம் வந்து இந்த அளவுக்கு வதங்கிடணும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா வதங்கினதுக்கப்புறம் தான் நம்ம கருவேப்பிலை மல்லித்தழை சேர்க்கணும். இப்போ வந்து கருவேப்பிலையும் மல்லித்தழையும் சேர்த்துக்கலாம். நல்லா உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு மல்லித்தழையும் கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம குழம்புல சேர்த்துடலாம். நம்ம குழம்புல சேர்த்துட்டோம்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும் நாட்டுக்கோழி குழம்பு. குழம்புல சேர்த்துடலாம். இப்படி சேர்த்து பாருங்கள், சூப்பராக இருக்கும். இந்த குழம்போட டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். நம்ம ஊற்றி சாப்பிட்றதுக்கும் அந்த அளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ இதில் வந்து நான் வந்து கறி எடுத்து வந்து நான் வறுக்க போகிறேன். இந்த மா நாட்டுக்கோழி கறியவே கொஞ்சமாக நான் வறுக்க போகிறேன். இப்போ நாட்டுக்கோழி குழம்பு பாருங்கள் நமக்கு எவ்வளோ சூப்பராக ரெடி ஆயிடுச்சுன்னு. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு விடுங்க பிள்ளைங்களுக்கு வந்து. நல்லா ஸ்கூலு விட்டு வந்த சோறுக்கு பசங்களுக்கு வந்து நல்ல கறி கொஞ்சம் இந்த மாதிரி தனியாக குழம்பு கொஞ்சம் ஊற்றி கொடுத்து பாருங்கள், பசங்க நல்லா சாப்பிடுவாங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம நாட்டுக்கோழி வறுவல் எப்படி செஞ்சலான்னு பார்த்துடலாம்.